கடல் கனியை நேர்ல பாத்திருக்கீங்களா? ஜனவரி 13 இருந்து ஜனவரி 17 வரை நம்ம விஜிபி கிங்டம் நடத்துற அண்டர் வாட்டர் டனல் அக்வாரியம்க்கு வந்தா கடல் கனியை நேர்லயே பார்த்து என்ஜாய் பண்ணலாம். மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே.
அப்ப தேசிய தலைவர்கள் மற்ற கட்சிகள்ல இருந்து வந்தாங்கல்ல, அவங்க என்ன வேலை இல்லாம வந்துட்டாங்களா? இதுவே நாங்க பிஜேபி அணியில இருந்து பிஜேபியை மோடியை கூப்பிட்டிருந்தா, அமித்ஷாவை கூப்பிட்டிருந்தா இப்படி தமிழ்நாட்டில் உள்ள ஒரு தலைவரை பிடிச்சு அனுப்பி வைப்பாங்களா? நீங்க அப்படியும் வரல இப்படியும் வரலன்னா வேற எங்க தான் போவீங்க, எப்படி தான் வருவீங்க, எப்பதான் நீங்க வந்து துடிப்போட வேலை செய்வீங்க? நாங்க எங்க திட்டமிட்டபடி எங்க வலிமையை நாங்க உணர்த்திட்டோம். எங்களுடைய மாநாடு சக்சஸ். காங்கிரஸ் பங்கேற்காது என்பது காங்கிரஸுக்கு தான் இழப்பு.
வேங்கை வயல் பற்றியான தீர்மானங்கள் வந்து இடம்பெறும்னு எதிர்பார்த்தாங்க எல்லாரும். ஆனால் விசிக அதை தீர்மானத்துல கொண்டு வரலன்ற ஒரு விமர்சனம் எழுந்திருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
வேங்கை வயலை பத்தி நாங்க தான், வேங்கை வயல் மனித குலத்துக்கு எதிரான பிரச்சனை தானே, ஏன் என்னைய வரல? மற்றவங்க தான் குற்றவாளி. இதுல எடப்பாடி குற்றவாளி, இதுல அண்ணாமலை குற்றவாளி, இதை பேசாத பிஜேபி, இதை அட்ரஸ் பண்ணாத அவங்க தான் குற்றவாளி. இதை வந்து கையில் எடுக்காத என்னைய பத்தி கேளுங்க.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். நான் Ramshankar. விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தி இருக்கக்கூடிய வெல்லும் ஜனநாயகம் மாநாடு ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. அதை தாண்டி தேசிய அளவில் இந்திய கூட்டணியினுடைய நிலை, இவை உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து விவாதிப்பதற்காக நம்முடன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரும் நாகை எம்எல்ஏவுமான திரு ஆளூர் ஷாநவாஸ் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், முதல்ல வெல்லும் ஜனநாயகம் மாநாட்டின் மூலியமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி உணர்த்தும் செய்தி என்ன?
வெல்லும் ஜனநாயகம் என்பதுதான் அந்த மாநாட்டினுடைய செய்தி. எங்க தலைவர் ஒரு மாபெரும் தலைவராக இன்னைக்கு வந்து எழுச்சி பெற்று நிற்கிறார். அது ரொம்ப முக்கியமாக பதிய வேண்டிய ஒரு செய்தி. வரம்புகளை தாண்டி மிகப்பெரிய அளவுக்கு ஒரு தாக்கத்தை எங்கள் தலைவர் ஏற்படுத்தி இருக்கிறார். குறிப்பாக இளைஞர்களிடம் ஏற்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறது நாங்களே கண்டறிந்த செய்தி. என் கட்சிக்குள்ளே ஒரு உரையாடல் ஓடிக்கிட்டு இருந்தது. குறிப்பாக நான் பலமுறை மைய குழுவில் அதை எழுப்பியிருக்கேன். தலைவர் கட்சி தொடங்கும் போது, அரசியலுக்கு வரும்போது அவருக்கு 25லேருந்து 30 வயது. இன்னைக்கு அவருக்கு 62 வயது. அவர் தலைமையை 30 ஆண்டுகளுக்கு முன்னால் ஏற்றுக்கொண்டவர்களின் வயதும் 30 வயது.
ஓகே,
அவர்களுக்கும் இன்னைக்கு 60 வயது கடந்துருச்சு. அப்போ இன்னைக்கு கட்சியில தலைவரின் தலைமையை ஏற்றுக்கொண்டு வந்தவர்கள் என்பவர்கள் ஒரு தலைமுறையை கடந்து விட்டார்கள். இன்னைக்கு இருக்கிற 20 வயது 30 வயது அவங்க கட்சிக்கு வர்றாங்களா, வந்திருக்காங்களா, அதனுடைய விழுக்காடு என்ன, எந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ்கிட்ட வந்து நம்ம போய் சேர்ந்திருக்கோம் அப்படின்னு ஒரு உரையாடல் நாங்கள் நடத்தினோம். அந்த உரையாடலுக்கு மிகப்பெரிய விடையாக அமைந்தது மாநாடு. 90 விழுக்காடு இளைஞர்கள்.
இளைஞர்களுடைய
90 விழுக்காடு பேர் இளைஞர்கள். எங்க பார்த்தாலும் இளைஞர் கூட்டம், திரும்பின பக்கம்லாம் கூட்டம். இந்த அளவுக்கு ஒரு அரசியல் கட்சியினுடைய மாநாடு நடக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. யாராலையும் நடத்த முடியாது. ஏன்னா நாங்கள் வந்து அவங்களுக்கு எந்த உணவு ஏற்பாடும் பண்ணல, வண்டி வாகனங்கள் பிடிச்சு நாங்கள் கொடுக்கல, பணம் கொடுத்து நீங்கள் வந்து வண்டி எடுத்துட்டு வாங்கன்னு நாங்கள் சொல்லலை.
ம் ம்
அவர்களே பணத்தை திரட்டி, அவர்களே வண்டியை பிடித்து, அவர்களே உணவை ஏற்பாடு செஞ்சு, அவர்களே வந்து இறங்கி இரவு திரும்பும்போது மாநாட்டிலிருந்து முடியும் போது இரவு 12 மணி. போறதுக்கு சாப்பிட்றதுக்கு எங்கேயும் ஹோட்டல் கிடையாது, உணவுக்கு எந்த ஏற்பாடும் கிடையாது. பசியோடு தான் வந்த லட்சோப லட்சம் பேர் திரும்பி சென்றார்களே தவிர எந்த ஏற்பாட்டையும் எங்களால் பண்ணவும் முடியல, பண்ணக்கூடிய வலிமை எங்களுக்கு இல்லை. லட்சோப லட்சம் பேருக்கு அந்த மாநாட்டில் வந்து உணவு ஏற்பாடு பண்ணக்கூடிய அந்த வலிமையெல்லாம் எங்களுக்கு இல்லை. அப்போ வந்தவர்கள் அவர்கள் செலவில் வந்தார்கள். வந்தது மட்டுமல்ல, தலைவர்கிட்ட வந்து மாநாட்டு செலவுக்கு கஷ்டப்படாதீங்க எந்த அப்படிங்கன்னு பணத்தை கொடுத்துட்டு போனாங்க.
ஓகே.
தலைவர் கையில தொண்டர்கள் நிர்வாகிகள் வந்து பணத்தை கொடுத்து விட்டு போனார்களே தவிர, நீங்க பணம் கொடுங்க அப்பதான் நாங்க வண்டி பிடிச்சிட்டு வருவோம், நீங்க பணம் கொடுங்க எங்களுக்கு சாப்பிடறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படி யாரும் கேட்கல. இது தன்னியல்பாக திரண்ட கூட்டம், கொள்கைக்காக திரண்ட கூட்டம். 33 தீர்மானங்களும் கொள்கை வழி தீர்மானங்கள், ஒவ்வொன்றும் அவ்வளோ டெப்தான தீர்மானங்கள்.
ம்
அந்த தீர்மானங்கள் வந்து மாநில சுயாட்சி பத்தி பேசுது, அந்த தீர்மானங்கள் மொழி உரிமை பத்தி பேசுது, அந்த தீர்மானங்கள் மதச்சார்பற்ற கோட்பாடு பத்தி பேசுது, அந்த தீர்மானங்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய இறையாண்மை பத்தி பேசுது, அந்த தீர்மானம் இந்தியா எந்த திசையில் பயணிக்கணும்னு பேசுது, இந்தியா எந்த திசையில் இருந்தது அப்படிங்கிறத பேசுது. இப்படி இவ்வளோ டெப்தான தீர்மானங்களை வேற எங்கேயும் போட்டாங்களான்னு தெரியல. அந்த அளவுக்கு நாங்க ஒரு அறிவுபூர்வமான மாநாடு, எழுச்சிகரமான மாநாடு, இந்திய அரசியலின் திசை வழியை தீர்மானிக்கிற மாநாடு, தமிழ்நாட்டில் திமுக கூட்டணிக்கு மேலும் வலு சேர்க்கிற ஒரு மாநாடு அப்படின்னு இந்த மாநாட்டை நீங்க எந்த வடிவத்துல வேணாலும் பொருத்தி பார்க்கலாம்.
ஓகே. இந்த மாநாட்டில் நீங்கள் சொன்ன மாதிரி கொள்கை ரீதியாக வெல்லும் ஜனநாயகம் தீர்மானங்கள் எல்லாமே பார்த்தாலும் விசிகா இதன் மூலியமாக சில பொலிட்டிக்கல் மெசேஜையும் சமூகத்துக்கு கொடுக்குறாங்க. நாங்கள் கட்சி ரீதியாகவும் தேர்தல் அரசியலும் வளர்ந்துட்டு வரோன்ற மாதிரியான செய்திகளை விசிகா உணர்த்த வர்றதாகவும் சொல்றாங்களே. ஓகே.
இதை வந்து சேரி கட்சின்னாங்க, அப்புறம் இது வட மாவட்டங்களுக்கான கட்சின்னாங்க, திருமாவளவன் என்ன பெரிய தலைவரா, அவர் ஒரு பறையர் தலைவர் அப்படின்னாங்க. இப்படி இதை சுருக்கி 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 இது வட மாவட்ட கட்சி, இது கடலூர் சிதம்பரம் கட்சி, இது வந்து சேரி கட்சி அப்படின்னு சுருக்கி சுருக்கி பார்த்து கொண்ட இடத்தில்தான், அப்படி சித்தரிக்கப்பட்ட ஒரு சூழல்ல தான் எங்களை போன்றவர்கள் பலரும் அவருடைய தலைமையை ஏற்று இன்னைக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினராக முடியும் அப்படிங்கிற அளவுக்கு வந்திருக்கிறோம்.
ம்
மக்கள் கொடுத்த அங்கீகாரம் தான். அப்ப இந்த கட்சியை வந்து மக்கள் சுருக்கி பார்க்கல, மக்கள் இந்த கட்சியை பொது கட்சின்னு அங்கீகரித்து ஏற்றிருக்காங்க.
ஓகே.
எல்லா மக்களுக்குமான தலைவர் தான் எழுச்சி தமிழர் அப்படிங்கிறத மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இது ரொம்ப காலம் ஆச்சு.
ஓகே.
ஆனா இதை வந்து புரிய வேண்டியவர்கள் புரியல. இன்னும் வந்து இந்த கட்சியை குறுக்கி பார்க்கிற சுருக்கி பார்க்கிற மனநிலை பலர்கிட்ட இருக்கு. அது வந்து இன்னைக்கு உடைக்கப்பட்டிருக்கு. இது மாநாடு வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி இப்படிதான் நடந்திருக்கு.
ம் ம்
இன்னும் 10 வருஷத்துக்கு முன்னாடி மாநாடு போடும்போது இப்படிதான் எழுச்சியா இருக்கும். இந்த அளவுக்கு ஒரு பெரிய எழுச்சி அந்த மாநாடுகள்லாம் இருந்தது, ஆடிப்பட்டிருக்கு.
இது இன்னைக்கு கூட்டின கூட்டம் இல்லை, தொடர்ச்சியாகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வந்துட்டு இருக்கிற கூட்டம் தான்.
திடீர்னு ஒரு நாள் பொத்துக்கிட்டு இப்படி அரசியல்ல வர வாய்ப்பு இல்லைல்ல. அப்படி ஒரு நாள்ல வந்து அப்படி ஒரு தலைகீழா ஒன்று நடக்காதுல்ல. அப்ப இதுக்கு ஒரு 30 ஆண்டு கால உழைப்பு இருக்கிறது, ஒரு தொடர்ச்சியான பயணம் இருக்கிறது, அதை புரிந்து கொண்ட ஒரு கூட்டம் இருக்கிறது.
ரைட்.
அதுதான் நீங்க பார்க்கணும். இவங்க திடீர்னு நடிகர்கள் கட்சி தொடங்கி ஒரே நாள்ல கிராமம் பூரா கொடியேற்றி ஒரே நாள்ல வந்து மாநாட்டுக்கு வந்தவங்க கிடையாது.
ம். கிடையாது.
படிப்படியாக படிப்படியாக இவருடைய எங்க தலைவருடைய அந்த வெளிப்பாடுகளை உள்வாங்கி அவர் என்ன பேசுறாரு, அவருடைய கருத்து என்ன, அவர் எதற்காக அரசியல் நிற்கிறாரு, அவர் முன்னிறுத்தக்கூடிய அம்பேத்கரியம் பெரியாரியம்ங்கிறது என்ன, இதை உள்வாங்கி வந்த தலைமுறை. எங்களுடைய தலைவருடைய பாணி எப்போதுமே தேர்தலுக்கு முன்னால் மாநாடு நடத்துவோம். அது வெறுமனே சீட்டு கணக்குக்காக அல்ல, ஓட்டு கணக்குக்காகவும் அல்ல, அது முழுக்க முழுக்க கொள்கை சார்ந்தது.
ரைட். ம்.
நீங்க வந்து மற்ற கட்சிகள்ல வந்து மாநாட்டுக்கு தலைப்பே இருக்காது, கட்சி மாநாடுன்னு அறிவிப்பாங்க.
ம். மாநாடு.
ஆனா எங்க மாநாடுலாம் வந்து விடுதலை சிறுத்தைகளின் 10வது மாநாடு 15வது மாநாடுலாம் நம்பர்லாம் கிடையாது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கருப்பொருளோடு கூடிய மாநாடு, வெல்லும் ஜனநாயகம் மாநாடு. அப்ப ஜனநாயகத்துக்கு இன்னைக்கு ஆபத்து வந்திருக்குது, பிஜேபியால் ஆபத்து வந்திருக்குது. ஜனநாயகம் தான் இந்தியாவினுடைய அடிப்படை கூறு, அந்த அடிப்படை கூறுக்கு ஆபத்து வந்திருக்கு, அரசியலமைப்பு சட்டத்துக்கு ஆபத்து வந்திருக்குது.
ம். ம்.
புரட்சியாளர் அம்பேத்கர் இயற்றி தந்த, அவர் போராடி பெற்று தந்த பல விஷயங்களுக்கு இன்னைக்கு வந்து சிக்கல் வந்திருக்குது. இதையெல்லாம் நம்ம வந்து அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாங்க முன்னிறுத்தியது கோட்பாட்டை, கொள்கையை.
ஓகே. ஓகே.
ஆனால் தேர்தல் அரசியல்ல எங்களுடைய வலிமையை உணர்த்த வேண்டிய ஒரு தேவையும் இருக்கு.
ஓகே.
ரெண்டும் இணைந்தது தான்.
ம்.
அதனால நாங்க சீட்டு இல்லாம வந்து நிற்போம், எத்தனை கொடுத்தாலும் வாங்கிப்போம்னு பொருள் இல்லை.
புரியுது.
எங்களுடைய வலிமைக்கு ஏற்ற இடத்தை அடைவது என்பது அது எங்களுக்கான உரிமை.
ஓகே.
அதுலையும் நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியாது. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டிலேயே நாங்கள் வெளிப்படையாக சொல்றோம், திமுக அதிமுகவுக்கு அடுத்து பெரிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். அதுல எந்த முரண்பாடும் இல்லை.
இந்த மாநாட்டுக்கு பிறகு இதை புரிய வைக்கிறீங்களா இல்ல எதன் அடிப்படையில சொல்றீங்க?
இல்லை, இயல்பிலேயே சொல்றேன், இயல்பிலேயே அதுதான் உண்மை. இந்த அளவுக்கு தொண்டர் பலம், இந்த அளவுக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் எல்லா தொகுதியிலையும் வந்து வாக்கு வலிமை, அதை நாங்கள் வந்து 234 தொகுதியிலையும் போட்டியிட்டு ப்ரூவ் பண்ணலை இது வரைக்கும்.
ஓகே.
அது ப்ரூவ் பண்ணாதனாலேயே எங்களுக்கு வந்து ஓட்டு இல்லை, எங்களுக்கு ஆதரவு இல்லை, எங்களுக்கு வலிமை இல்லைன்னு ஆயிடாது.
இந்த வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் பார்க்கும்போது கார்கே அவர்கள் பங்கேற்பார், முக்கியமான ஒரு தலைவராக அந்த மேடையில் இருப்பார்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. விசிகா தரப்புலையும் டெல்லி வரைக்கும் நேரடியாகவே அவருக்கு அழைப்பெல்லாம் விடுக்கப்பட்டுச்சு. ஆனா இறுதி நிமிடத்துல கார்கே அவர்கள் மேடையில் இல்லை, அவருடைய உரை மட்டுமே வாசிக்கப்பட்டுச்சு. என்ன சார் நடந்துச்சு? ஏன் அவர் பங்கேற்கல?
பங்கேற்காதது காரணம் தெரியல. எங்க தலைவர் உடல் நலம் குன்றிய நிலையிலும் டெல்லிக்கு போய் தேசிய தலைவர்களை அழைத்தார். அதுல வந்து அழைக்கப்பட்ட எல்லா தலைவர்களும் வந்துட்டாங்க, காங்கிரஸ் தலைவர் மட்டும் வரல. வராததுக்கு 1000 காரணம் இருக்கலாம், 1000 சூழல்கள் இருக்கலாம். ஏன்னா எல்லாரும் வந்துறதுக்கான சூழலும் இருக்கணும், அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம். ம். ஓகே.
ராகுல் காந்தி அவர்கள் பங்கேற்க வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். அவர் நடைபயணத்தில் இருக்கார், அதனால அதையும் புரிஞ்சுக்கிறோம்.
ஓகே.
கார்கே அவர்கள் ஒரு முதிர்ந்த தலைவர், அவர் வராததுக்கு வேற காரணங்கள் இருக்கலாம், அதையும் புரிஞ்சுக்கலாம். வராவிட்டாலும் வர முடியாவிட்டாலும் ஒரு பிரியங்கா காந்தி அனுப்பியிருக்கலாம், ஒரு மேலிட தலைவர்கள் யாரையாவது அனுப்பியிருக்கலாம்.
ம்.
யாரையுமே அனுப்பாம திருச்சி எம்பி அனுப்புறாங்க. திருச்சி எம்பி திருநாவுக்கரசர் அவர்கள், அவரை நான் குறைத்து மதிப்பிடலை, அவர் எங்க மேடையில தொடர்ச்சியாக பங்கேற்கக்கூடிய தலைவர். எங்கள் தலைவர் மீது மிகுந்த பற்றுள்ள, அவர் மீது எங்கள் தலைவருக்கு மிகுந்த பற்றுண்டு, எங்களுடைய மரியாதைக்குரிய தலைவர் தான். ஆனால் தமிழ்நாட்டு தலைவரான KS அழகிரி அவர்கள் ஏற்கனவே அந்த மேடையில் இருக்கார், அவரையும் அழைச்சிருக்கோம்.
ஓகே ஓகே
தமிழ்நாட்டு தலைவர்கள், எங்கள் கூட்டணி தலைவர்கள் எல்லாரையும் அழைச்சிருக்கோம், தேசிய தலைவர்களையும் அழைச்சிருக்கோம்.
ஓகே.
அப்படி இருக்கும்போது நீங்க வந்து திரும்ப தமிழ்நாட்டிலிருந்தே இன்னொரு தலைவரை தான் நீங்க அனுப்புவீங்க அப்படின்னா, அப்ப தேசிய தலைவர்கள் மற்ற கட்சிகள்ல இருந்து வந்தாங்கல்ல, அவங்க என்ன வேலை இல்லாம வந்துட்டாங்களா? இப்போ காங்கிரஸ் மிஸ் பண்ற இடம் இதுதான். இதுவே நாங்க பிஜேபி அணியில இருந்து பிஜேபியை மோடியை கூப்பிட்டிருந்தா, அமித்ஷாவை கூப்பிட்டிருந்தா, இப்படி தமிழ்நாட்டில் உள்ள ஒரு தலைவரை பிடிச்சு அனுப்பி வைப்பாங்களா?
மொத்தமா வந்திருப்பாங்க.
மொத்த கேபினெட் வந்து உட்கார்ந்துருக்கோம். இந்த ஓட்டை எப்படி வாங்க முடியும், எப்படி இந்த மக்களை கையில எடுக்க முடியும்? அவ்வளோ மைக்ரோ பாலிடிக்ஸ் பண்ணக்கூடிய கட்சி பிஜேபி. மொத்தமா வந்து உட்கார்ந்துருப்பாங்க.
ஓகே,
ஒருத்தரை கூப்பிட்டா 4 பேர் வந்து உட்கார்ந்துருப்பாங்க. மோடியை மட்டும் கூப்பிட்டு இருந்தா அமித்ஷா, ராஜ்நாத் சிங், நிர்மலா சீதாராமன் எல்லாரும் வந்து முதல் வரிசையில உட்கார்ந்துருப்பாங்க.
எல்லாரும் வந்துருப்பாங்க.
இதுதான் அந்த கட்சி. ஏன் ஜெயிக்குதுன்னா இதான் ஜெயிக்குது.
கேக்குது.
நீங்க ஏன் தோக்குறீங்கன்னா இதான் தோக்குறீங்க. ஏங்க உங்களுக்கான களத்தை நாங்க தீட்டுறோம்.
ம் ம் ம்.
நாங்க பிஜேபியோட இருந்து மாநாடு போட்டிருந்தா மொத்த மாநாட்டு செலவையும் பிஜேபியே செஞ்சிருக்கோம், எல்லாமே செஞ்சிருக்கோம் பிஜேபி. ஆனா நாங்க அந்த பக்கம் தலை வைத்து கூட படுக்காமல் கொள்கை பூர்வமாக நின்று பிஜேபியை வந்து எதிர்த்து விட்டு, பிஜேபி எதிர்ப்பை முன்வைத்து காங்கிரஸ் வரணும் அப்படின்னு சொல்லி காங்கிரஸுக்காக தொண்டர்களையே கத்திட்டு கிடக்கிறோம். மக்களை அணி திரட்டி வாங்க வந்து இந்த மேடையில வந்து இந்த மக்களுடைய ஆதரவை பெறுங்கன்னு சொல்றோம். மேடையை போட்டு கொடுக்குறோம். ஊர் ஊரா வசூல் பண்ணி ஊர் ஊரா 5-10 வந்து தேடி அடைஞ்சு தொண்டர்களுடைய உழைப்பு, வியர்வை, அந்த ரத்தம், அதுல இருந்து வரக்கூடிய காசை சேர்த்து ஒரு எளிய கட்சி, வலிமையற்ற பொருளியல் வலிமையற்ற கட்சி, ஒரு எளிய பின்புலத்திலிருந்து உருவான ஒரு சுயம்பு தலைவர் இவ்வளோ பெரிய அணிதிரட்டலை செஞ்சு கூட்டத்தை வந்து திரட்டி வச்சு நீங்க வாங்க வந்து பேசுங்கன்னு சொன்னா சரி, வர முடியாட்டாலும் அதற்கு ஏற்ப ஒரு தலைவர்களை அனுப்பி கொடுத்து அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் நீங்க கொடுக்கணும்ல.
அதுக்கான முக்கியத்துவத்தை அவங்க.
எவ்வளவு வேதனையான விஷயம் இதெல்லாம்.
ம் ம்
அப்போ காங்கிரஸ் வந்து எவ்வளவு கோட்டை விடுது பாருங்க, எவ்வளவு கோட்டை விடுது. நீங்க சின்ன சின்ன சாதிகள்ல போய் வந்து RSS work பண்ணுது,
ம்.
அவ்வளோ சோசியல் இன்ஜினியரிங் பண்றாங்க, தேடி தேடி போறாங்க.
ஓகே.
இங்க ஒரு பெருங்கொண்ட, நீங்க வெறும் பட்டியலின மக்கள்னு மட்டுமே கூட பாருங்கிறேன்.
இல்ல பொதுவா ம் ம் ம்.
நீங்க இப்ப விசிகே பொதுவான கட்சி, எல்லா மக்களும் இன்னைக்கு அணி திரள்றாங்க. நீங்க அப்படி கூட பார்க்காதீங்க. வெறும் பட்டியலின மக்கள் அந்த மக்களுக்கான கட்சி விசிகேன்னு பார்த்தா கூட 22 விழுக்காடு மக்களுடைய ஒரு பெரிய பிரதிநிதியாக நின்று அவ்வளவு பெரிய கூட்டத்தை திரட்டி இருக்காங்கிற அடிப்படையில பார்த்தா கூட நீங்க அதுக்காக வந்திருக்கணும்ல. நீங்க அப்படியும் வரல இப்படியும் வரலன்னா வேற எங்க தான் போவீங்க, எப்படி தான் வருவீங்க, எப்பதான் நீங்க வந்து துடிப்போட வேலை செய்வீங்க?
காங்கிரஸ்க்காக இல்ல இந்தியா கூட்டணிக்காக
இந்திய அளவுல இன்னும் இந்தியா கூட்டணிக்கு இப்படி ஒரு மாநாடு நடக்கல, எங்கேயும் நடக்கல. அவங்க ஏற்பாடு பண்ணி அறிவிக்கப்பட்ட இடங்கள்ல எல்லாம் அது ரத்து செய்யப்பட்டது.
ரத்தாயிருக்கு.
அப்படிப்பட்ட இடத்துல முதல் முறையாக இந்தியா கூட்டணி தலைவர்கள் எல்லாரும் ஒரு மேடையில பங்கேற்கக்கூடிய மாநாடை விடுதலை சிறுத்தைகள் ஒருங்கிணைச்சிருக்கிறோம். அப்போ ஓடோடி வரணும்ல.
அதுல பங்கேற்காதது உங்களுக்கு வருத்தம் தான் இல்லையா? அந்த
வருத்தம் தான், வருத்தம் தான். எங்களுக்கு என்னன்னா, எங்களுக்கு ஒன்றும் அதனால இழப்பு கிடையாது. எங்க வலிமையில் அதுல எதுவும் குறைஞ்சிட போதா, அல்லது அவரை காட்டி நாங்க கூட்டம் சேர்க்க போறோமா, அப்படி கிடையாது. நாங்க எங்க திட்டமிட்டபடி எங்க வலிமையை நாங்க உணர்த்திட்டோம். எங்களுடைய மாநாடு சக்சஸ். காங்கிரஸ் பங்கேற்காது என்பது காங்கிரஸுக்கு தான் இழப்பு.
ஓகே,
காங்கிரஸ் வந்து தன்னுடைய முக்கியமான இப்படிப்பட்ட ரொம்ப முக்கியமான விஷயங்கள் எல்லாம் இப்படி கோட்டை விட்டுக்கிட்டே போறதுனால தான் அதனால ஒரு பெரிய வெற்றியை பெற முடியாம ஒரு தேக்கத்தை சந்திக்குது. இதுவே உதாரணமா இருக்குல்ல.
உதாரணமா இருக்கு. இந்த விஷயங்களை ராகுல் காந்தி அவர்களை வந்து எப்போதுமே விசிகா முதிர்ச்சி அடைந்த ஒரு தலைவராக தான் சமீப காலமா பார்த்துட்டு இருக்குது. இந்த தேக்க நிலை உருவாகிறதும் இந்த மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்றதையும் ராகுல் காந்தி அவர்களுமே கண்டுக்காம விடுறாருன்னு பாக்குறீங்களா?
இல்லை, அந்த கட்சியில என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியல. ஏன்னா அவங்க கட்சியினுடைய உள்வாரங்களில் போய் நம்ம ரொம்ப கருத்தெல்லாம் சொல்ல முடியாது. அவங்க வந்து ஆட்சியை பிடிக்கணும்னு நம்ம விரும்புகிறோம். பிஜேபி வீழ்த்தக்கூடிய வலிமை காங்கிரஸுக்கு தான் இருக்குங்கிறதுல உறுதியா இருக்கோம். ஒரு சந்திரசேகர் ராவ் கட்சி ஆரம்பிச்சு எங்க தலைவரை தான் கூப்பிட்டாரு.
ஆமா,
கூப்பிட்டாரா இல்லையா? எங்க தலைவர் போய் அவர்கிட்ட என்ன தெரியுமா சொல்லிட்டு வந்தாரு? காங்கிரஸோட வர்றதா இருந்தா வாங்க, அவர் கட்சி ஆரம்பிக்கிற மேடையிலேயே போய் காங்கிரஸை விட்டுட்டு அரசியல் பண்ணாதீங்க, காங்கிரஸை இணைத்து கொண்டு தான் அரசியல் பண்ணணும், காங்கிரஸை விட்டுட்டு பிஜேபி வீழ்த்த முடியாதுன்னு சொன்ன தலைவர் எங்க தலைவர். அந்த அளவுக்கு எல்லா இடத்திலும் காங்கிரசினுடைய தேவையை வலியுறுத்தக்கூடிய தலைவர்
காங்கிரஸ் அல்லாத அணி வெற்றி பெறாதுன்னு வலியுறுத்தின முதல் முதல்ல வலியுறுத்தினதும் விசிகா.
தலைவர். ராகுல் காந்தி அவர்கள்ட்டமே 5 வருஷத்துக்கு முன்னாடியே போய் நீங்க நாடு முழுவதும் நடைபயணம் போங்க, ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படும்னு சொன்னது எங்க தலைவர் தான்.
ஓகே,
அதே மாதிரி கூட்டணி கட்சிகள்லாம் உங்களை தேடி வந்து பேசுவாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க, நீங்க போய் பேசுங்க ஒவ்வொருத்தரையும் தேடி போயின்னு சொன்னது எங்க தலைவர் தான். இந்த மாதிரி காங்கிரஸ் வந்து அதை செய்யணும் இதை செய்யணும்னு சொல்லி காங்கிரஸுக்கு வெளியே இருந்து எல்லா வகையிலையும் கருத்து சொல்லிட்டு அவங்களுக்கே வந்து ஒரு நலன் விரும்பியா இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய மிக முக்கியமான மாநாடு ஒரு அகில இந்திய தலைவர் கூட காங்கிரஸ் சார்பில் இருந்து மேடையில் இல்லை அப்படிங்கிறது யாருக்குங்க பிரச்சனை? அதனால எங்களுக்கு என்ன பிரச்சனை?
இந்த பிரச்சனையினாலதான் காங்கிரஸ் கட்சி வந்து இந்திய கூட்டணியை ஒருங்கிணைக்க முடியாம திணறிட்டு இருக்காங்களா?
இதெல்லாம் அதனுடைய சிக்கல். இப்ப நமக்கே நேரடியா இன்னைக்கு அனுபவத்துல புரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அது வந்து நீங்க ஒரு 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 தலைவர் அனுப்பணும் அந்த இடத்துக்கு.
ஓகே
பிஜேபி தப்பி தவறி கூட மிஸ் பண்ண மாட்டாங்க, மிஸ் பண்ணவே மாட்டாங்க. அவங்க போய் கேம்ப் போட்டு உட்கார்ந்துருவாங்க அந்த இடத்துல, கூடாரம் போட்டு உட்கார்ந்துருவாங்க, நகரவே மாட்டாங்க.
ஓகே
என்ன சொன்னாலும் வந்து நீங்க வந்து அவங்க அந்த வாய்ப்பை வந்து தவற விட மாட்டாங்க. அதுதான் அவங்களுடைய ஒரு சக்சஸுக்கு காரணம். அவங்களுடைய ஒர்க்கிங் பேட்டர்னை நம்ம பார்க்கணும்.
ஓகே, எதிரின்னு
ஆமா, மாநகராட்சி தேர்தலில் கூட போய் உட்கார்ந்து அமித்ஷா ஒரு மாசம் கேம்ப் போட்டு ஒர்க் பண்றாரு. அது இந்த தேர்தல் தானே அப்படின்லாம் அவங்க வந்து அதை அசால்ட்டா எடுக்கிறது கிடையாது, பொடுபோக்கா அணுகிறது கிடையாது. அவங்க கொள்கை வந்து எதிர்மறையானது, அது எப்பவுமே எதிர்மறையான ஒரு விஷயத்துக்கு வந்து ஒரு ரீச் இருக்கும், அது ஈஸியாக பரவும், எல்லாமே இருந்தாலும் அவங்க நம்ம தான் இது வச்சிருக்கோமே ஈஸியாக மக்களை அணி திரட்டலாமேன்னு சொல்லிட்டு அவங்க போய் தூங்க போயிட்டாங்களா? இல்லையே. கடைசி வாய்ப்பையும் அவர்கள் எப்படி எப்படி பயன்படுத்த முடியும்னு தான் பார்க்குறாங்க.
அவங்க வந்து போய் தூங்குறது கிடையாது.
Right sir. வேங்கை வயல் பற்றியான தீர்மானங்கள் வந்து இடம்பெறும்னு எதிர்பார்த்தாங்க எல்லாரும். ஆனால் விசிக அதை தீர்மானத்துல கொண்டு வரலன்ற ஒரு விமர்சனம் எழுந்திருக்கு.
வேங்கை வயலை பற்றி நாங்கள் தான் களத்துக்கு போய் போராட்டம் நடத்தின கட்சி. அது மட்டும் இல்லை, தொடர்ந்து நடக்கக்கூடிய எல்லா வன்முறைகளையும் வன்கொடுமைகளையும் தொடர்ந்து களத்தில் நின்று அடையாளப்படுத்தக்கூடிய கட்சி நாங்கள் தான். என்னவோ நாங்கள் பேசாமல் அப்படியே மௌனமாக இருக்க மாதிரியும் மற்றவங்கள்லாம் பேசி அதை லைம் லைட்டில் வச்சுக்கிட்டு இருக்க மாதிரியும் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தக்கூடாது. வேற எந்த மாநாட்டில் தீர்மானம் போட்டாங்க, வேற எந்த கட்சி அங்கே போய் போராட்டம் நடத்துனாங்கன்னு சொல்லுங்க, வேற எந்த தலைவர் அங்கே போய் அதை அடையாளப்படுத்தினாங்கன்னு சொல்லுங்க. எங்கள் தலைவர் அங்கே போய் அதை அடையாளப்படுத்தினார், எங்கள் கட்சி அங்கே போய் போராட்டம் நடத்துச்சு, தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடத்தியிருக்கோம். நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் போனோம், சட்டமன்றத்தில் இதை பற்றி பிரச்சனை எழுப்புனது நாங்கள் தான். இவ்வளோத்தையும் செஞ்சது நாங்கள் தானே தவிர வேற எந்த கட்சியும் கிடையாது.
ஓகே.
எல்லா பிரச்சனைகள்லையும் தலித் மக்கள் சந்திக்கக்கூடிய, பட்டியலின மக்கள் சந்திக்கக்கூடிய ஒடுக்குமுறைகளை அடையாளப்படுத்துறது நாங்கள் தானே. தமிழ்நாடு காவல்துறை கண்டுபிடிக்க முடியாமல் திணறுது அல்லது கண்டுபிடிக்க வந்து அதுல ஒரு தொய்வு இருக்கு அப்படின்னா, தமிழ்நாடு காவல்துறை இப்படி தொய்வு அடைந்து விட்டால் யார் வருவா?
மத்திய அதிகாரிகள்
சிபிஐ வரும்ல, என்ஐஏ வரும்ல. வேங்கை வயல் மனித குலத்துக்கு எதிரான பிரச்சனை தானே, ஏன் என்ஐஏ வரல? தமிழ்நாடு காவல்துறை ஃபெயிலியர் ஆயிடுச்சு சார். தமிழ்நாடு காவல்துறை தோற்று போய்விட்டது. ஏன் வந்து தேசிய புலனாய்வு முகமை வந்து அதை கையில் எடுக்கக்கூடாது? ஏன் அவங்கெல்லாம் இந்துக்கள் இல்லையா?
இதை கூட நம்ம வலியுறுத்தி ஒரு தீர்மானமா நிறைவேற்றிருக்கலாம்.
நாங்க கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம், அவங்க இந்துக்களா இல்லையா? நீங்க இந்துக்கள் பாதிக்கப்பட்டாலும் ஓடி வருவீங்கல்ல, அவங்க அந்த அந்த இந்துக்களுக்கு ஏன் வரமாட்டீங்க? அப்ப நீ அண்ணாமலை ஏன் இது வரைக்கும் போய் அது ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கல? நீங்க எங்க ஒரு சின்ன சம்பவம் நடந்தாலும் அதை பெருசா எடுத்து பேசக்கூடிய கட்சிகள். நாங்க கூட்டணியிலிருந்தும் பேசுகிறோம், கூட்டணிக்காக நாங்க வாய்மூடி மோனையே இல்லை. நாங்க தான் போராட்டத்தை முன்னெடுத்தோம், நாங்க தான் இன்னும் கேட்டுக்கிட்டு இருக்கோம், நாங்க தான் பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்கோம். ஆனால் அது எங்களோட நிக்குதுங்கிறதான் பிரச்சனை.
ஓகே
ஏன் அதுக்கு ஒரு பெருங்குரல் வரல? ஏன் வந்து எடப்பாடி அந்த போராட்டத்தை நடத்தக்கூடாது? ஏன் அது தமிழ்நாட்டு பிரச்சனை இல்லையா? ஏன் அது தமிழ்நாடு காவல்துறையினுடைய தொய்வு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதை அட்ரஸ் பண்ணக்கூடாது? ஏன் வந்து அண்ணாமலை அதை கையில் எடுக்கக்கூடாது? ஏன் எடுக்க மாட்டீங்க? அப்போ உங்களை எது தடுக்குது? எல்லா கேள்வியும் விசிகே பார்த்தா கேட்பீங்களா?
ஓகே
விசிகேக்கு மட்டுமான பிரச்சனையா அது? பட்டியலின மக்கள் பாதிக்கப்பட்டால் விசிகே மட்டும் தான் பேசணும். ஏன் அந்த பட்டியலின மக்கள் யார்? அவங்க இந்து மக்கள் தானே. நீ இந்து மக்களுக்கான கட்சின்னு சொல்றியா, உனக்கு அது உரைக்க இல்லையான்னு கேட்கறேன் நான்.
ஓகே. இல்ல அது
அப்ப எங்கேயாவது ஒரு கிறிஸ்தவ நிறுவனத்துல ஒரு இந்து பெண்ணுக்கு பாதிப்புன்னு சொல்லிட்டு ஓடோடி வந்தீங்க, மேல இருந்து ஒரு குழுவை போட்டீங்க, அது அந்த சிபிஐ விசாரணை கொண்டு போனீங்க, உச்ச நீதிமன்றத்துல கொண்டு போய் அந்த குடும்பத்தை நிறுத்துனீங்க, எல்லா சப்போர்ட்டும் பண்ணீங்க. ஏன் இந்த குடும்பத்துக்கு இந்த கிராமத்துக்கு நீங்க அது மாதிரி செய்யுங்களேன்? எது தடுக்குது உங்களை?
அப்போ பேச வேண்டியவர்கள் பேச மாட்டாங்க.
பேச மாட்டேன்.
பேசுற விசிகே நோக்கி மட்டுமே கேள்வி கேட்டுட்டு இருந்தா எப்படி அது? நாங்க பேசாம இருந்தோமா? நாங்க வந்து கூட்டணின்னு சொல்லிட்டு மௌனமா இருக்கோமா? அந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணாம இருந்தோமா? போராட்டம் நடத்தாம இருந்தோமா? எங்க தலைவர் அங்க போகாம இருந்தாரா? எல்லாத்தையும் நாங்க தானே செஞ்சிருக்கோம். நாங்க மட்டுமே செஞ்சிருக்கிற ஒண்ணுல போய் எங்களை குற்றவாளி ஆக்கினா மற்றவங்க தான் குற்றவாளி.
ரைட்.
இதுல எடப்பாடி குற்றவாளி, இதுல அண்ணாமலை குற்றவாளி, இதை பேசாத பிஜேபி, இதை அட்ரஸ் பண்ணாத அவங்க தான் குற்றவாளி, இதை வந்து கையில எடுக்காத என்னைய பத்தி கேளுங்க.
வெல்லும் ஜனநாயக மாநாட்டுடைய நோக்கமே பாஜக ஆட்சியை தோற்கடிக்கணும் அப்படின்றது தான். பட் அந்த கோலை நோக்கி காங்கிரஸ் உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சிகள் பயணிக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு விவகாரங்கள்.
ஒரு தொய்வு இருக்கு. ஆனால் உத்தரப்பிரதேசத்துல சக்சஸ்ஃபுல்லா அந்த கூட்டணி வந்து இப்போ ஒரு முடிவை நோக்கி போகுது. அது ஒரு நிறைவை தருது நமக்கு. பீகார்லையும் கூட இப்போ நிதிஷ் மாதிரி ஆட்களை நீங்க என்ன சொன்னாலும் திருப்திப்படுத்த முடியாது. ஏன்னா அவர் வந்து நம்ப தகுந்தவர் அல்ல.
இல்ல, அவர் தான் கூட்டணியை ஒருங்கிணைச்சவர்ன்ற.
அதனால அவரை வந்து வச்சுக்கிட்டு நீங்க அந்த விஷயத்துல காங்கிரஸை நம்ம குறை சொல்ல முடியாது.
ஓகே
ஆனால் காங்கிரஸே நேரடியாக பிஜேபியை வீழ்த்தி விடும் என்கிற அளவுக்கு உள்ள இடங்கள்ல காங்கிரஸ் நேரடியாக கூட்டணியை பத்தி கவலைப்படாம செய்யட்டும்.
ஓகே.
ஒரு மாநில கட்சியால் தான் அந்த இடத்துல பிஜேபியை வீழ்த்த முடியும் அப்படின்னா அந்த இடத்துல காங்கிரஸ் விட்டு கொடுத்து அந்த மாநில கட்சிக்கு பின்னாடி வந்துடட்டும். அவ்வளவுதான் நம்ம சொல்றது.
நிதிஷ்குமார் அவர்கள் பத்தி நீங்க பேச
பிஜேபி ஒரு இடத்துல பொருட்டே இல்லை, ஒண்ணு இடதுசாரிகளோ அல்லது மம்தாவோ அல்லது காங்கிரஸோ தான் ஜெயிக்கும் அப்படின்னா அங்க இப்ப நீங்க என்ன வேணாலும் பண்ணீங்க, அது பிரச்சனை இல்லை.
ஓகே.
ஆனால் பிஜேபியா காங்கிரஸா, பிஜேபியா இன்னொரு மாநில கட்சியாங்கிற இடத்துல தயவு செய்து சேர்ந்துருங்கன்னு சொல்றோம்.
இல்ல சார், இப்ப நிதிஷ்குமார் அவர்கள் அவர் தான் ஒருங்கிணைச்சாரு, எல்லாரையும் அழைச்சு பேசினாரு. அவரே இந்த கூட்டணி விட்டு போனது அப்படின்றது மக்கள் மத்தியில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, நிதிஷ்குமாருக்கு மேல மக்களுக்கு எந்த நம்பகத்தன்மையும் கிடையாது. இப்ப நிதிஷ்குமார் தான் எக்ஸ்போஸ் ஆயிருக்காரே தவிர இந்தியா கூட்டணி ஒன்றும் எக்ஸ்போஸ் ஆகல.
ஓகே. அதை தொடர்ந்து வெஸ்ட் பெங்கால்ல மம்தா அவர்கள்
ஏன்னா அவருக்கு எந்த ஒரு லாஜிக்கான காரணத்தையுமே அவர் சொல்லலை. இதனால் தான் இந்தியா கூட்டணியை விட்டு நான் விலகினேன் அப்படின்னு எதுவும் ஒரு வேலிட் பாயிண்ட் அவர்கிட்ட இல்லை.
ரொம்ப டிலே பண்றாங்க, தேர்தல் வந்துகிட்டே இருக்கு, ஆனா எந்த சீட்டுன்னு
அதுக்காக கூட்டணி மாறிடுவாரா? இது ஒரு காரணமா? இது ப்ராசஸ்ல உள்ள பிரச்சனை, கொள்கையில உள்ள பிரச்சனை இல்லைல்ல. நீங்க பிஜேபி நம்ம எதிர்க்கிறதே வந்து கொள்கை ரீதியான பிரச்சனைக்காக. இப்ப நான் கூட தான் வருத்தத்தை பதிவு செஞ்சேன், காங்கிரஸ் தலைவர் யாரும் மேல இருந்து கீழே வரல, எங்களுக்கு மாநாட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு உடனே நாங்க கோச்சிக்கிட்டு வந்து இந்த காங்கிரஸே எங்களுக்கு வேணாம்னு போயிருவோமா?
கூட்டணி. நிதிஷ்குமார் ஒருவர் ஒரு பெரிய பிரச்சனையா இருந்தாரு, போயிட்டாருன்னு சொல்றீங்க, அது ஓகே ஃபைன். அதை தாண்டி இப்போ வெஸ்ட் பெங்கால்லையுமே மம்தா அவர்கள் வந்து தனித்து தான்
இல்ல, இது அங்க உள்ள சிக்கல் தானே. இது கேரளால இந்த சிக்கல் இருக்கு. நான் அதான் சொன்னேன், பிஜேபியை வந்து அந்த இடத்துல வீழ்த்துவதற்கு காங்கிரஸ் மம்தாவுக்கு தேவை என்றால் மம்தா காங்கிரஸை விட மாட்டாங்க.
ஓகே.
அவ்வளவுதான் லாஜிக்.
ஆனா சார், அது இது என்னன்னா நம்ம கூட்டணின்னு நம்ம டேக்
இப்ப அகிலேஷுக்கு காங்கிரஸ் தேவை உணர்ந்திருக்காரு, அவர் விடாம இன்னைக்கு பிடிச்சிக்கிட்டார்ல. இப்ப பிரிஞ்சால் மீண்டும் யோகி தான் வருவார், மீண்டும் பிஜேபி தான் வருங்கிறது கிரவுண்ட் ரியாலிட்டி நல்லா தெரியுது. அப்ப நம்ம இணைஞ்சால் தான் அதை செய்ய முடியுங்கிறது ரெண்டு கட்சிக்கும் புரிஞ்சிட்டதுனால சேர்ந்துட்டாங்க.
இல்ல என்னாலேயே வீழ்த்திட முடியுங்கிற நம்பிக்கை அகிலேஷுக்கு இருந்தா இப்பவும் அவர் காங்கிரஸை வந்து கழட்டி விட்டுருப்பாரு.
ஓகே. இல்லை சார், நீங்க டெக்னிக்கலா இங்க வெற்றி தோல்வியை பத்தி பேசுறப்போ அது புரியுது. ஆனால் மக்கள் இதை எப்படி பார்ப்பாங்க? இந்திய கூட்டணின்னு சொன்னாங்க, பல்வேறு கட்சிகளை இணைச்சிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ திடீர்னு அவங்களுக்குள்ளே
இல்ல, நிதிஷ் மட்டும் தான் விலகி இருக்காரு, வேற எல்லாரும் இந்தியா கூட்டணியில தான் இருக்காங்க. இப்போது மீண்டும் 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 அதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. நேத்து சண்டிகர்ல வந்து நடைபெற்ற மேயர் தேர்தலில் கூட ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் இணைந்து தான் நிக்குது.
ஒண்ணு. ஆமா.
எங்களுடைய வெற்றியை பாஜக கபலீகரம் செஞ்சிட்டுதுன்னு இணைந்து தான் பேசுறாங்க. நாங்க இணைந்து ஒரு மேயரை தேர்ந்தெடுத்து ரெடியா இருந்தோம், அவங்க எங்க ஓட்டை செல்லாத ஆக்கி இப்படி பண்ணிட்டாங்க, குறுக்கோழியில வந்துட்டாங்கன்னு அந்த இடத்துல ஒற்றுமை வலுப்பெற்றிருக்கு.
ஓகே.
சேர வேண்டிய முக்கியமான இடம் உத்தரப்பிரதேசம் தான். 80க்கு மேற்பட்ட தொகுதிகளை கொண்டிருக்கிற ஒரு இடம். அங்க பிரிந்திருந்தால்தான் நமக்கு பிரச்சனை, அங்க பிரச்சனை இல்லை. அப்புறம் பீகாரை பொறுத்தளவுல அது லாலுவின் கோட்டை.
ம் ம் ம்
என்ன, அந்த இடத்துல காங்கிரஸ் போய் பெரிய அண்ணன் மனநிலையில வேலை செய்யல, லாலுவுக்கு பின்னாடி வந்திருக்காங்க. நிதிஷுக்கு வந்து அங்க பெரிய செல்வாக்கெல்லாம் இப்ப கிடையாது. அவர் இப்போ ரெண்டு தேர்தல்லையுமே அவர் வந்து பிஜேபியை விடவும் ராஷ்டிரிய ஜனதா தளத்தை விடவும் குறைவான இடங்களில் ஜெயித்துக்கிட்டு அவங்கள மாறி மாறி கூட்டணிக்கு வச்சு ஆட்சியை வச்சுக்கிட்டு இருந்தவர்.
முதலமைச்சர் சார்.
அவர் ஜெயிச்சுக்கிட்டா வந்து ஆட்சியில அவரா அதிக இடம் பிடிச்சிருக்காரு. Tamil Nadu, Kerala, Andhra, Telangana, Karnataka clear picture இருக்கு. அதனால வந்து இந்தியா கூட்டணியில வேற எந்த சலசலப்பும் இல்லை.
சார், இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பொறுமையாக பதிலளிச்சிங்க. நன்றி சார்.
கடல் கண்ணிய நேர்ல பாத்திருக்கீங்களா? ஜனவரி 13 ஜனவரி 17 வரை நம்ம விஜிபி கிங்டம் நடத்துற அண்டர் வாட்டர் டனல் அக்வாரியம்க்கு வந்தா கடல் கண்ணிய நேர்லயே பார்த்து என்ஜாய் பண்ணலாம். Be enchanted by a real life mermaid at India's largest under water aquarium. Miss பண்ணிடாதீங்க மக்களே.